நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஒரு abdomen workout, அதாவது Six Pack கொண்டு வர்றதுக்கான ஒரு சிம்பிளான ஒர்க் அவுட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சொல்லப்போனால் நம்ம இந்த ஒர்க் அவுட்டை வந்து இப்படி தான் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேறு வேறு பொசிஷனில் பண்ணுவாங்க. நம்ம அப்படிலாம் பண்ண தேவையில்லைங்க. சிம்பிளாக அந்த ஒர்க் அவுட் பண்ணால் நம்ம இப்படி பண்ண போகிறோம். என்ன ஒர்க் அவுட் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து கிரன்ச்சஸ் பண்ண போகிறோம். மேலே இருக்கிற அப்டமனுக்கும் உடனே பார்த்தீங்கன்னா காலை பயன்படுத்தி ரிவர்ஸ் கிரன்ச்சஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு ஒர்க் அவுட் நம்ம மாற்றி மாற்றி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம வயிற்றுல இருக்கிற ஃபேட்டெல்லாம் குறைஞ்சி நம்ம எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட்டும் அந்த கட்டிங்ஸுமே கிடைக்கும். இந்த ஒர்க் அவுட் வந்து நிறைய பேர் வந்து நிறைய ஆங்கிளில் பண்ணுவாங்க. இது எப்படி கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓரளவுக்கு கீழே இருந்து ஒரு முப்பது டிகிரி ஆங்கிள் வரைக்கும் எழுந்தால் போதுங்க. அதுக்கு மேலே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணலாம் எழுந்திருக்க வேணாம். நம்ம அதுக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணோம்னா நம்ம வந்து இங்கே பேக் பெயின்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் எழுந்து இந்த ஒர்க் அவுட் பண்ணால் போதும், ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒர்க் அவுட் மட்டும் பண்ணால் போதாதுங்க, இது கூட டயட்டும் இருக்கணும், வாக்கிங்கோ ரன்னிங்கோ இல்லை கார்டியோ பயிற்சிகள் இதெல்லாமே சேர்ந்து நம்ம உடனே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு சீக்கிரமாக கிடைச்சிரும். வாங்க அந்த ஒர்க் அவுட்டை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒர்க் அவுட்டை வந்து நம்ம தரையில் படுத்து தாங்க பண்ண போகிறோம். நம்ம தரை வெறும் தரையிலையும் படுத்துட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இது மாதிரி துண்டோ நம்மள்ட்ட உங்கள்கிட்ட மேட்டு எதாக இருந்ததுன்னா அதை போட்டு நீங்கள் பண்ணலாம். நம்ம வெறும் தரையில் கிரன்ச்சஸும் கால்களை பயன்படுத்தி ரிவர்ஸ் கிரன்ச்சஸும் பேக் டு பேக் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து இந்த ஒர்க் அவுட் முடித்தோன்னா அடுத்தடுத்து பண்ண போகிறோம். இந்த ஒர்க் அவுட்டில் ரெப்ஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு செட்டு செஞ்சீங்க. ஒவ்வொரு செட்டிலுமே மேக்ஸிமம் எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யுங்க. அப்படி மேக்ஸிமம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரெப் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற அந்த கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி வயிறு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சிக்ஸ் பேக்கு நல்லாவே கிடச்சிரும். நம்ம காலை வந்து நம்ம இந்த இப்படி வச்சுக்கலாம். கிரன்ச்சஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து காலை இப்படி வச்சுக்கலாம், இல்லை காலை இப்படி மேலே தூக்குறதோ அது எதுவுமே தேவையில்லை. காலை வந்து தரையில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தரையில் தான் கால் இருக்கணும். காலை தரையில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே கிரன்ச்சஸ் பண்ண வேண்டியதான். நம்ம கையை வந்து ஃபுல்லாக பின்னாடி வச்சுக்கலாங்க. நம்ம கையை வந்து தலையில் ஃபுல்லாக வச்சுக்கலாம். பின்னாடி வச்சுக்கிட்டு நம்ம இந்த அளவு எழுந்தால் போதும். நம்ம இந்த அளவு எழுந்தாலே போதும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இப்படிலாம் பண்ணுவாங்க. இப்படிலாம் பண்ண தேவையில்ல. நம்ம கீழே இருந்து ஒரு முப்பது ஆங்கிள் டிகிரி எழுந்து கீழே படுத்தா போதும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம வந்து வேகமாக எழுந்து ஸ்லோவாக இருக்கணும். ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். கையை முடிஞ்ச அளவுக்கு தரையிலேருந்து எடுக்காதீங்க. காலுமே தரையை ஒட்டி தான் இருக்கணும்.
நம்ம இப்படி பண்ணிட்டு நம்ம ஒரு பத்து பதினஞ்சு ரெப்ஸ் செய்கிற அளவுக்கு நம்ம இந்த ரெப்ஸை பண்ணணும். சப்போஸ் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா நம்ம கையை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம். நம்ம இப்படி பண்ணி முடிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டாக நம்ம ரிவர்ஸ் கிரன்ச்சஸ் பண்ணிடலாம். காலை நல்லா ஸ்டெடியாக நீட்டிட்டு காலை அப்படியே ஃப்ரண்ட்டில் தூக்க வேண்டியதாங்க. ஸ்லோவாக இறக்கி வேகமாக தூக்கலாம். நம்ம இப்படி செய்யும்போது நம்மளுடைய அழுத்தம் ஃபுல்லாக வந்து அப்டமனில் தாங்க இருக்கும். இந்த அளவு நம்ம நம்மளோட கண்ட்ரோலில் அந்த ஒர்க் அவுட் செஞ்சு முடிக்கணும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து காலை அப்படி மேலே தூக்கிவாங்க, இப்படி பண்ணுறது அப்படின்னா ஃபுல்லாக போய் டச் பண்ணுவாங்க. இந்த அளவுலாம் பண்ண தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டச் பண்ணும்போது நம்ம முதுகில் வந்து நிறைய அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அளவு நம்ம போக தேவையில்லை, இந்த அளவுக்கு போதும். நம்ம அப்படி பண்ணும்போது அழுத்தம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த அப்டமனில் தான் இருக்கும். இந்த அப்டமன் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஃபுல் அப்டமனும் சீக்கிரமாக டெவலப் ஆகிடும். அதே சமயத்தில் நம்ம உடனே ரிவர்ஸ் கிரன்ச்சஸ் பண்ணும்போது கீழே இருக்கிற இந்த அப்டமன், அதாவது மேலே இருக்கிற மேலே இருக்கிற அந்த சிக்ஸ் பேக்குன்ற மேலே இருக்கிற கட்ஸும் கீழே இருக்கிற கட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரே ஒர்க் அவுட்டில் மாற்றி மாற்றி பண்ணும்போது சூப்பராக டெவலப் ஆகிடும். இப்போ நான் ஒரு செட்டு பண்ணுறேன், கரெக்டாக எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதேமாதிரி இந்த ஒர்க் அவுட் செஞ்சு முடிச்சிருங்க.
நம்ம அந்த ஒர்க் அவுட் முடிச்சுட்டு நம்ம கிரன்ச்சஸும் ரிவர்ஸ் கிரப்ஸ் ரிவர்ஸ் கிரன்ச்சஸும் முடிச்சுட்டு நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஒர்க் அவுட்லுமே வந்து மேலே இருக்கிற அப்டமனும் ஒர்க் ஆகிடும், கீழே இருக்கிற அப்டமனும் ஒர்க் ஆகிடும். இப்போ வந்து நம்ம இடுப்பில் சைடில் இருக்கிற இந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஒர்க் அவுட் முடிச்சுட்டு மூணாவது ஒரு ஒர்க் அவுட் சேர்த்துங்க. நம்ம அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு காட்டுறேன். அதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட்டோ அப்படின்னா ஏதோ பிளேட் இருந்தாலே கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு வெயிட் வச்சும் பண்ணலாம், இல்லை ஒரு பிளேட் வச்சும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளேட் வச்சுருக்கேன். ஒரு மூணு, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வெயிட் முடியுமோ அஞ்சு கிலோ பத்து கிலோ எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஒர்க் அவுட் செஞ்சு காட்டுறதுனால கம்மி வெயிட் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம கையை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இறங்கினா போதும். நல்லா அந்த இடுப்பில் இருக்கிற அந்த சைடு தசைகளை ஃபீல் பண்ணி நம்ம இந்த மாதிரி இந்த ஒர்க் அவுட் செஞ்சு முடிக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரெப் செய்கிற அளவுக்கு. கால் வந்து ஸ்டெடியாக இருக்கணும். நம்ம இடுப்பு மட்டும் போயிட்டு போயிட்டு வரணுங்க. நம்ம இந்த பக்கம் முடிச்சுட்டு உடனே இந்த பக்கம். இப்படி தாங்க இந்த ஒர்க் அவுட் செஞ்சு முடிக்கணும். இந்த ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு செட்டு, ஒரு ஒரு பக்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரெப்ஸ் செய்கிற அளவுக்கு இந்த ஒர்க் அவுட் நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். நம்ம இந்த ஒர்க் அவுட் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பு இருக்கிற இந்த சைடில் இருக்கிற இந்த கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி இடுப்பு பார்த்தீங்கன்னா இடுப்போட சைஸுமே குறைஞ்சிரும். ஈஸியாக நம்ம சைடில் இருக்கிற கொழுப்பை ஈஸியாக கரைச்சிடலாம். இந்த ஒர்க் அவுட் நீங்கள் கிரன்ச்சஸ் ஃபஸ்ட்டு நம்ம கீழே படுத்துட்டு அப்பர் அப்பர் பாடி யூஸ் பண்ண ஒரு கிரன்ச்சஸ், அடுத்து கால்களை பயன்படுத்தி ஒரு கிரன்ச்சஸ், மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த செட்டு. இந்த மூணு செட்டையும் நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த வயிற்றுல இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையுமே குறைச்சி சிக்ஸ் பேக்கை சீக்கிரம் சீ சீக்கிரமாக கொண்டு வந்துருங்க.
இப்படி தாங்க அந்த ஒர்க் அவுட்டை பண்ணி முடிக்கணும். நம்ம வந்து இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட்டை மட்டுமே நம்பி நம்ம வந்து Six Pack அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. இந்த ஒர்க் அவுட் கூட சரியான டயட்டு, சரியான ஒர்க் அவுட்டு, நல்ல ரெஸ்ட்டு, கார்டியோ பயிற்சிகள். கார்டியோ பயிற்சினா வாக்கிங் போகிறது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டுவெண்ட்டிலேருந்து இல்லை அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு வாக்கிங் போகிறது. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரன்னிங் வித் வாக்கிங்கு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணிவிட்டு நம்ம ரன்னிங்கோ இல்லை வாக்கிங்கோ போயிட்டு உடனே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிரன்ச்சஸ் பண்ணும்போது சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஒர்க் அவுட் முடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அப்டமன் ஒர்க் அவுட்லாம் இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க. இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒர்க் அவுட் பண்ணலாம். இந்த ஒர்க் அவுட்டை நம்ம எப்பப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து இந்த ஒர்க் அவுட் செஞ்சுக்கலாம். அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யலாம். டெய்லிலாம் செய்ய வேணாம். பொதுவாக ஒரு ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் நீங்கள் காலைல காலைல நீங்கள் காலையிலே வாக்கிங்கோ இல்லை ரன்னிங்கோ முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஒர்க் அவுட் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி டயட்டு நல்லா எடுங்க. அவ்வளோதான் நம் நண்பர்கள் இந்த வீடியோ. நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.